ஐந்து அந்தணர்கள் இல்லையா?
ஆஹா. ஆய்.
அந்த நன் பிராமணன் வேதியன் என்று சொல்லுகிறேன் இல்லையா?
சொல்கிறாயே.
அதுதான் என்னுடைய பெயரா?
பெயரா?
என்னுடைய உண்மையான பெயர் என்ன?
என்ன?
எந்த குலத்தை சேர்ந்தவன்?
சேர்ந்தவர்.
என்னுடைய தாய் தந்தை யார்?
ஆமா ஆமா.
சொல்லுகிறேன் வாரும்.
ஆகட்டும்.
தங்க கட்டிகள் நாங்களே, சிங்க குட்டிகள் நாங்களே, குந்தியோ சிங்க குட்டிகள் நாங்களே, பஞ்சகத்திரிய நாளே வந்தது இந்த பஞ்சகத்திரிய நாளே வந்தது இந்த அரகரை என்றுமே திருமணி சாட்டி. சந்திரகுல திலகன் பாண்டு மகாராஜனுக்காக என்னுடைய தாயாகிய குந்தியம்மனுக்காக தேவனுடைய அம்சத்தில் பிறந்த ஐவரின் நடுவனாகிய அர்ஜுனன்.
ஆமா. ராஜனுக்கும் ஆய் அம்மனுக்கும் பிறந்த யாரு?
அர்ஜுனன்.
என்ன கோபம் என்னமோ தெரியல. நம்ம அர்ஜுன பாக்கலையா?
அர்ஜுனன் என்று சொன்ன உடனே என்னை அடிக்க கோபத்தோடு வருகிறேன், என்ன காரணம்?
ஏய், அர்ஜுனனை நேரடியா பார்க்கலாம்னாலே அங்க பாரு, பாரத கோயில் நேரா உள்ளாக்குது.
எவர் இருக்கிறார்?
அழகான முகமும், அருமை மீசியம், ராஜ உடையும், கையில அம்பும், முதுகில அமராதோனியும்.
ஆமா. ஆமா. உடையும், ஆமா.
அர்ஜுனனை பார்ப்பதற்கு ஆயிரம் கண்கள் வேண்டும் அவ்வாறு அர்ஜுனன் இருக்க நீ என்னமா போற கையில் ஒரு ஜோசி புக்கு, ரத்தத்தை கண்டா மூணு கிலோமீட்டர் அந்தாட்டு இருக்கிறவன் நீ ஒரு பாப்பான்.
வேண்டும். இருக்கும் பொழுது ஆமா.
அப்படின்னு வந்து சொல்லி ஏமாத்துறீங்க எங்களை அர்ஜுன் சொல்லிட்டு.
சுசியா, சத்தியமாகவே நான் அர்ஜுனன் தான்.
அர்ஜுனன் தான்.
ஆமா.
ஏன் இந்த ரூபத்தில் இருக்கிற?
எதற்காக இந்த வேடம்? எதனால் நான் எங்கே போகிறேன்?
ஓஹோ.
அதாவது அத்திபுரம் என்று சொல்லக்கூடிய அசினாபுரம், உலக ஐம்பத்தாறு நாட்டிற்கும் தலைநகர்.
ஆமா. ஓ.
அதிலே மும்மூர்த்தி தேவர்களை போன்று மூவர்கள் பிறந்தார்கள்.
ஓஹோ. ஓ.
யார் யார்?
யார்?
எங்களுடைய பெரியப்பாவாகிய திருதராஷ்டிர மகாராஜன், என்னுடைய தந்தையாகிய பாண்டு மகாராஜன், சிறிய தந்தையாகிய விதுரப்பெருமான்.
ஆமா. ஓஹோ. ஓய். ஓஹோ.
அப்படி நீதியாகவும் நேர்மையாகவும் மக்கள் ஆட்சி செய்து வரும்போது அங்கே பார்த்தார்கள்.
ஆய். ஆம். ஆய். ஓஹோ. ஆமா.
வந்தது யாரு?
ஓ.
நாட்டின் முதுகெலும்பு விவசாயம் இல்லையா?
விவசாயம். ஆமா.
விவசாய பயிர்களை நாசம் துவம்சம் செய்கிறது வன விலங்குகள் என்று முறையிட வந்தார்கள் இல்லையா?
ஆமா. ஓ ஆஹா. ஆமா.
அப்படி திருதமனிடம் வந்து முறையிடும் போது அவர் கலங்குகிறார், மன வேதனை அடைகிறார்.
ஆய் போது ஆஹா. ஆமா.
காரணம் என்ன?
ஏ
பிறவிலேயே நேற்று என்று சொல்லக்கூடிய கண் இல்லை, கண் குருடு.
ஓஹோ. ஆமா.
பெரியப்பாவிற்கு இத்தன்மையாக ஏன் வேதனைப்படுகிறார்?
ஆய் ஏ காரணம்.
என்ன காரணம்? அவருடைய தம்பி என்னுடைய தந்தை பாண்டு மகாராஜன் திருமணம் முடிந்து ஒரு சில தினங்களே ஆகிறது இல்லையா?
ஆஹா. ஆமா. ஆய் ஆகிறது. ஆஹா.
சரி, இருந்தாலும் எப்படியாவது மக்கள் குறைய தீர்க்க வேண்டும்.
ஆமா. வேண்டும்.
தம்பி விதுரன் இருக்கிறார்.
ஆஹா.
பாண்டுவை அழைத்து ஆசிரத்தில் அமர வைத்துவிட்டு இருவரும் காட்டில் சென்று விலங்குகளை துரத்தலாம் என்ற எண்ணத்தோடு என்னுடைய தந்தை பாண்டுவை அழைக்க என்னுடைய தந்தையார் வந்தார்.
ஆமா. ஆய் ஆஹா. ஆமா. ஆய் ஆஹா. ஆமா.
வந்ததும் சொன்னார், அண்ணா, உங்களுக்கு ஏற்ற தம்பிமார்கள் நாங்கள் இருவர்கள் இருக்கிறோம்.
ஓ. ஆய் ஆமா.
நாங்கள் இருக்க இந்த வேதனை உங்களுக்கு எதற்கு?
ஆய் ஓஹோ.
நான் கானகம் சென்று விலங்குகளை துரத்துகிறேன், தம்பியோடு நீங்கள் ஆசனத்தில் அமர்ந்திருந்தால் போதும் என்று சொன்னாலும் எப்படி தம்பியை அனுப்புவது என்ற எண்ணனுடைய பெரியப்பாவிற்கு காரணம் என்ன?
ஆமா. ஓ. ஓஹோ. ஆமா. ஆய் ஓஹோ. ஆமா. ஏ
மஞ்சள் மனம் மாறவில்லை, மனக்கோலத்தோடு இருக்கிறார்.
ஓஹோ.
திருமணம் முடிந்து இரண்டு மனைவிகளை மணந்து இல்லையா?
ஆய் ஆமா.
இந்த அரண்மனையில் இருக்கும் நேரத்தில் தம்பி அனுப்ப மனமில்லை.
ஓஹோ. ஆமா.
இருந்தாலும் தந்தை பாண்டு விடவில்லை.
ஓஹோ.
அவர் சென்றார் கானகம்.
ஆமா.
அப்படி காட்டிலே செல்லும் போது என்னுடைய தாய்மார்கள் இரண்டு பேர், குந்தி மாந்திரா என்று இருவர்களை அழைத்து காட்டிலே செல்லும் போது அங்கே கூடாரம் அடித்து கூடாரத்தில் அவர்களை விடுத்து வில்லெடுத்து அங்கே சென்றார் வன விலங்குகளை துரத்த.
போது ஓஹோ. ஆமா. ஓஹோ. ஆமா. ஓ. ஓஹோ. ஆமா. ஓஹோ.
அனைத்து மிருகங்களும் தந்தை அம்பெடுக்கும் போது பயந்து ஓடியது.
ஆமா. ஆய் ஓஹோ.
ஆனால் அங்கே புதரிலே மான்கள் இரண்டு மட்டும் அங்கே விளையாடி கொண்டிருந்ததாம்.
ஆமா. ஓஹோ. இருந்ததா?
ஆண்மான் பெண்மான் உறவு கொண்டிருந்தது இல்லையா?
ஓஹோ. ஆமா.
சரி, இருந்தாலும் பார்ப்பது தவறுதான், எப்படியாவது துரத்த வேண்டும்.
ஓ. வேண்டும்.
நாட்டிலே வந்தால் பயிர்களை சாப்பிட்டு விடும் என்று என்னுடைய தந்தையார் எடுத்தார், பானம் தொடுத்தார்.
ஆமா. ஓஹோ. ஆமா. கொடுத்தார்.
தவறுதலாக மான் மார்பிலே பட்டது இல்லையா?
ஓ. ஆமா.
கீழே ஆவென்று அளந்தது.
ஓஹோ.
அந்த மானாக அவதரமெடுத்தவர் யாரு?
யார்?
கிந்தம முனிவர் என்று சொல்லக்கூடிய அமுதந்த மகரிஷியும் சுனதை என்று சொல்லக்கூடிய சுருங்கி பத்தினி அம்மையாரும் இல்லையா?
ஆமா. ஓ. ஆமா. ஓஹோ.
மானாக அவதாரம் எடுத்து உறவிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஓ. ஆமா.
காரணம் என்ன?
ஏ
பகலிலே வந்து மனிதர்கள் உறவு கொள்ளக்கூடாதாம்.
ஓஹோ. கூடாது.
காரணம் என்ன?
ஏ ஓஹோ.
அடுத்தவர் பார்த்தால் அது ஆபத்தால் முடியும் இல்லையா?
ஆமா. ஓ. ஆய்
இருந்தாலும் கடவுளாகிய கதிரவன் இருக்கிறார், அவர் கண்ணுக்கு தெரியக்கூடாது.
ஓஹோ. ஓ.
அதனால் இரவு நேரத்தில் தான் மானிடர்கள் உறவு கொள்ள வேண்டும்.
ஆமாம். ஓஹோ.
அந்த விதியை மீறி உறவு கொண்டால் ஆபத்து, பாவம் வரும் என்று பயந்தார்கள்.
ஆமா. ஓஹோ. ஆமா. ஓ.
காரணம் என்ன?
ஏ
அந்த அம்மையார் நீர் எடுக்க தண்ணீர் எடுக்க ஆட்டங்களை செல்லும் போது உறவில் ஈடுபட்ட மானை பார்த்ததும் தன் கணவரோடு சேரும் என்ற எண்ணம் அந்த அம்மையாருக்கு வந்தது.
ஓஹோ. போது ஓஹோ. ஆமா. ஓ.
அவருடைய எண்ணத்தை சொல்ல அவர் அவதாரம் எடுத்து அவ்வாறு இருந்தார்கள்.
ஆய் ஓஹோ. ஆமா. ஓ.
சாய்ந்தார்.
ஓஹோ.
சாய்ந்தவுடனே சாபமிட்டார்.
ஆமா.
அடே பாண்டு, சந்திரகுல திலகனா இல்லையா?
ஓ. ஆஹா. ஆமா.
உன்னை போல் அரசன் உலகில் யாரும் கிடையாது.
கிடையாது.
என்ன தவறிழைத்தேன் நான் என்னை நீ கொள்வதற்கு என்று.
ஓஹோ. ஆமா. ஓ.
அடே பாண்டு, என் மனைவியோடு சேரும் போது நீ பானந்தோரத்தை கொன்று விட்டாய்.
ஆஹா. ஓ. ஆமா.
இருந்தால் உன்னுடைய மனைவியோடு சேரும் போது தலை வெடித்து சிதறப்படிய சாபம் சாபத்தை பெற்றார் இல்லையா?
போது சாபம். ஓஹோ. ஆய் ஆமா.
சாபத்தை பெற்றுக் கொண்டு அங்கே செல்லக்கூடிய வனத்திலே அங்கே யாத்திரை செல்லக்கூடிய முனிவரோடு செல்லு, அந்த பாவத்தை தொலைக்கலாம் என்று தந்தையார பின்தொடர அங்கேயும் தந்தைக்கு வேதனை தான் மிஞ்சியது.
ஓஹோ. ஆமா. ஓஹோ. ஆமா. ஓ. ஆமா. ஓ ஏய்
காரணம் என்ன? என்றுமில்லாத உடல் அசதி என்று நமக்கு வருகிறது.
ஆஹோ ஆமா ஓ ஆய்
காரணம் என்ன? யாரோ ஒரு அரசன் நம்மை போல் ஆடை உடுத்தி வருகிறார், அவரை விசாரிக்கலாம் என்று மனைவியில் இருந்தால் மக்கள் இருக்க வேண்டும் இல்லையா?
ஆமா ஓஹோ
பிள்ளை இல்லாதவர்களுக்கு பேருலகில் இடம் கிடையாது என்று பிள்ளை இல்லாத காரணத்தினால் பிடித்து தள்ளிவிட்டார்கள்.
கிடையாது ஓ ஓஹோ ஆமா ஓ ஓஹோ ஆய் ஆமா ஓ
அங்கேயும் தந்தையாருக்கு வேதனை. வேதனையை வந்து தாய்மனிடம் முறைக்க என்னுடைய தாயன குந்தி அம்மன் கவலைப்பட வேண்டாம் அண்ணா, சின்னம் சிறு வயதில் மகாமுனிவராகிய துர்வாசருக்கு நான் பணிவிடை வேலை செய்தேன்.
ஓஹோ ஆமா கொடுத்திருக்கிறார்.
அவர் எனக்கு மந்திரங்களை உதர்சனம் கொடுத்திருக்கிறார். மந்திரத்தை வைத்து மக்களை பெற்றுத் தருகிறேன் என்று மந்திரத்தால் பிறந்தவர்கள் ஐவரர்கள் இல்லையா?
ஓ ஆமா ஓ ஆமா ஓஹோ ஆமா போது ஓஹோ ஆமா ஓஹோ ஆமா ஓ போது ஓஹோ ஆமா போது ஓ ஆமா
அப்படி அவ்வாறு இருக்கும் போது அதுதான் விதி என்பது இல்லையா? என்னுடைய தாயான குந்தி அம்மன் சிறு பிள்ளைகளாக எங்களை அழைத்து அங்கே நீரோடையில குளிக்க கங்கைக்கு அழைத்து செல்லும் போது என்னுடைய தாயாகிய மாந்திராமையார் அங்கே தனிமையாக கூடாரத்தில் இருக்கும் போது தந்தையார் நந்தவனத்தில் இருந்து வந்து பார்க்கும் போது என்னுடைய சிற்றன்னையாக விளங்கும் மாந்திராமையார் குளித்துக் கொண்டிருக்கிறார்.
ஓஹோ ஓ ஓஹோ
ஒரு பெண்ணானவள் குளிக்கும் போது மிக அழகாக தோன்றுவாளாம் இல்லையா?
ஓ ஆய் ஆமா ஓஹோ ஆமா ஓ
அப்படி ஆசை மேலோங்க வாங்கிய சாபத்தை மறந்தார் இல்லையா? என்னுடைய சிற்றன்னையை கட்டி அணைக்கும் போது தலைவெடித்து சிதறினார்.
போது ஓஹோ ஆமா ஓ
அங்கேயே தந்தையார் இறந்து விட்டார். என்னுடைய தாயான குந்தியம்மன் வந்து பார்க்கும் போது சிற்றன்னை அழுது கொண்டிருக்கிறார்கள்.
போது ஓஹோ ஆமா ஆய்
இருந்தாலும் அப்போது ஒரு வார்த்தை, அக்கா, நான் நம்முடைய கணவர் இருக்க நான் காரணமாகிவிட்டேன்.
ஆமா ஓ ஓஹோ ஓ ஆமா மூன்று
இருந்தாலும் நானும் இவரோடு சேர்ந்து உடன்கட்டை ஏறுவேன். பிள்ளைகள் எனக்கு இரண்டு, உங்கள் பிள்ளை மூன்று, ஐந்து பிள்ளைகளை உங்கள் குழந்தை போல் வளர்க்க வேண்டும் என்று சிற்றன்னையாகிய மாந்திராமையாரும் இறந்து விட்டார்.
ஓ ஆய் ஆமா ஓஹோ ஏய் ஆமா போது ஓஹோ ஆமா ஓ ஆஹா ஆய் ஆமா ஓ ஓஹோ ஆமா
உடனே இந்த செய்தி எங்கே சென்றது? அத்திப்புறத்திற்கு சென்றது. அசினாபுரத்திற்கு செல்லும் போது என்னுடைய தந்தை, பெரிய தந்தை திருதராஷ்டிர மகாராஜன் அவர் வர முடியாது. விதுர பெருமனை அழைத்து இல்லையா மக்களோடு குந்தியம்மனை அழைத்து வா என்று எங்களை அழைத்து சென்றார்கள். அங்கே செல்லும் போது யாருடைய வார்த்தையை யார் கேட்டது?
ஓ ஆய் ஆஹா
அதாவது துரியோதனன் அவன் மாமனாகிய சகுனி வார்த்தையை கேட்டார்.
ஓஹோ ஏய்
காரணம் என்ன? தருமன் வந்து விட்டால் நீ நாடாள முடியாது, அதனால் இதற்கு ஒரு சூழ்ச்சி செய்ய வேண்டும்.
முடியாது. ஓஹோ ஆமா ஓ ஆய் இல்லை.
பாண்டு இறந்து விட்டார். தந்தைக்கு பாண்டவர்கள் இன்னும் காரியத்தை செய்யவில்லை. அதனால் ஏழரை வருடம் கன்னிகை யாத்திரை ஓட்டுங்கள் என்று அவர் சொல்லுக்கிணங்க என் தாயோடு ஏழரை வருடம் கன்னிகா யாத்திரை ஓட்டினார்கள் இல்லையா?
ஆஹா ஆமா ஓ ஆமா இணங்க ஓஹோ ஆமா ஓ ஆமா ஆஹா சென்றீர்கள்.
அப்படி இருந்தாலும் யார் யார் எப்படி சென்றோம் சொல்லுகிறேன் வாரம். ஐவாரம் கூடிய ஏழரை வருடமும், ஐவாரம் கூடிய ஏழரை வருடமும் நாங்கள் சென்றோம், யாத்திரை சென்றோம்.
ஏழாய் கணேசியாக ஐவரோடு எங்கள் அன்னையர் குந்தியமணியும் அழைத்து சென்று அங்கே பார்த்த உடனே யாத்திரை முடிக்க சிறு பிள்ளைகளையே நாங்கள் கானகம் சென்றோம் இல்லையா?
ஆமா. ஆமா. சென்று ஆஹா. ஆமா. ஆஹா. ஓ. ஆமா.
அப்படி சென்று கொண்டிருக்கும் போது என்னென்ன நதிகளிலே சென்று நாங்கள் குளித்து எங்களுடைய பாவத்தை நான் துளைத்து வந்தேன் இல்லையா?
போது ஆஹா. ஆய். ஆஹா. துளைத்தி ஆய்.
அதாவது வருவது வந்தால் வழியில் தங்காது, படுவது பட்டே தீர வேண்டும்.
தங்காது. ஆமா.
சிறு குழந்தையாக இருந்தாலும் சரியே, பெரியவர்களாக இருந்தாலும் சரியே, அந்த விதி என்பது சாபம் என்பது நேரம் இல்லையா?
ஆஹா. ஆமா. ஆய். ஆமா. ஆய்.
நாங்கள் முப்பிறவியில என்ன தவறு செய்தோமோ அது இப்பிறவியில எங்களுக்கு வந்து நேர்ந்திருக்கிறது.
ஆஹா. ஆமா. ஓ.
சிறு வயதிலேயே அதாவது தாய் தந்தை இறந்து விட்டால் உலகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எப்படியெல்லாம் கஷ்டப்படும் இல்லையா, வேதனைப்படும்.
ஆஹா. ஆமா. ஓ. ஆமா.
அடித்தவர்கள் தாயை இழந்த குழந்தைகள் தலைமீது அடித்தால் இல்லையா, தாயற்ற பிள்ளைகள் நோயுற்று வாழுமா கடைசி வரை.
ஆய். ஆஹா. ஆமா. ஓ. ஓஹோ.
அந்த வேதனை ஒரு நோயாகவே மாறிவிடும்.
ஆமா. ஓ.
நாங்கள் தந்தையை இழந்தவர்கள் இல்லையா, அறிவு சொல்வதற்கு எங்களுக்கு ஆள் கிடையாது.
ஆஹா. ஆமா. கிடையாது.
பெரியவர்கள் சொல்லுவார்கள் இல்லையா, தாய் வளர்த்த பிள்ளை தானே, இது தருதலையா தானே போகும் என்று உலக மக்கள் கேவலமாக பேசுவார்கள்.
ஓஹோ. ஆமா. ஓ. ஆஹா. ஆமா.
அதையெல்லாம் தாண்டி எங்களுடைய அன்னையான குந்தியம்மன், எங்களுடைய அண்ணன் தருமராஜன் தாய்க்கு மேலாக எங்களை வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார்கள் இல்லையா?
ஓ. ஆஹா. ஆமா. ஓ. ஆமா. ஆய்.
அப்படி இருந்தாலும் அந்த பாவத்தை துளைக்க புண்ணிய நதி தேடி சென்றோம்.
ஆஹா. ஆமா. ஓ.
எந்தெந்த நதிகளிலே குளித்தோம் சொல்லுகிறேன் வாரம்.
ஓஹோ.
காசி கங்கா தீர்த்தம் மாதி நாங்கள் சென்றோம். கைலாசருக்கு பூஜை நாங்கள் செய்தோம். காசி கங்கா காசி கங்கா கைலாச துங்கபத்திர கோதாவரியும் நாங்கள் சென்றோம். துரிதமாக பூஜை நாங்கள் செய்தோம். காவேரி பூங்காவனம் நாங்கள் சென்றோம். கைலாசருக்கு பூஜை நாங்கள் செய்தோம்.
ஆமா.
நாங்கள் சென்று குளித்த நதிகள் பாவத்தை துளைத்தது.
ஆய்.
எங்கெங்க சென்று தெரியுமா?
ஓஹோ.
காசி, கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதை, தமதி என்று சொல்லும்படியான புண்ணிய நதிகளிலே சென்று நீராடி எங்களுடைய பாவத்தை நாங்கள் அன்றைய நாளில் அந்த பாவத்தை துளைத்து வந்தோம்
கோதாவரி, சொல்ல மடியான காத்து ஆமா. ஆய். ஆமா. ஓஹோ.
ஆமா.
இல்லையா? அப்படி பாவத்தை துளைத்து வரக்கூடிய நேரத்திலே என்னால தெரியுமா? ஏழரை வருடம் முடிந்தது இல்லையா?
ஆய்.
அப்படி ஏழரை வருடம் முடிந்து நாட்டிற்கு வர வேண்டும். அப்படி நாட்டிற்கு வரும்போது அங்கேயும் எங்களை கொள்வதற்காக சதி செய்திருக்கிறான் பாவியாகிய துரியோதனன்.
ஆமா. துரியோதனன்.
அந்த சதியை யார் மூலம் அடைந்தோம்? எங்களுடைய சிறிய தந்தையாக விளங்கும் விதுர பெருமான் எங்களை நோக்கி வந்தார்.
ஆமா. ஏய்.
அவருக்கு என்ன வேலை தெரியுமா? பகலிலேயே ஆட்சி என்று சொல்லக்கூடிய சிம்மாசனத்தில் அரசன் அருகே இருக்க வேண்டும்.
ஆமா.
இரவு நேரத்திலே அசினாபுரத்தில் என்ன நடக்கிறது என்று இரவெல்லாம் கண் விழித்திருந்து நடக்கக்கூடிய அந்த செய்தியை கொண்டு போய் மன்னனிடம் சொல்ல வேண்டும் இல்லையா?
சொல்ல வேண்டும் ஆய்.
அந்த வேலையை விதிராழ்வார் செய்து வந்தார்.
ஆமா. ஓஹோ.
அப்படி அவர் அன்று நாளையிலும் கண் விழித்து உறங்காமல் காவலராக இருக்கும் போது அவருடைய வீடு எங்கே இருக்கும்?
ஆமா. ஓஹோ. ஆய். ஆமா. போது ஓஹோ.
அத்திபுரத்திலே கடைக்கோடி எல்லையிலே ஒரு குடிசை வீடு இல்லையா?
வீடு ஆமா.
அங்கே தங்கி அவருடைய வேலையை கவனித்து வரும்போது அங்கே வேலையாட்கள் எல்லாம் ஏதோ ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓஹோ. ஓ. ஓஹோ. ஆமா. இருக்கிறார்கள்.
வரிசை வரிசையாக பொருட்களை எடுத்து செல்லும் போகிறார்கள்.
ஆய். ஆமா.
அப்படி போவது ஒரு மதமாக இருக்கும் போது கடைசியிலே ஒருவர் மட்டும் அழுது கொண்டே செல்கிறார், அழுது கொண்டே போகிறாரே, என்ன காரணம், இவருக்கு என்ன மன வேதனையாக இருக்கும் என்று விதிரை பெருமான் சென்று அவரை கேட்கும் போது, ஐயா, உலகத்திலே யாராக இருந்தாலும் ஒரு மனித மாண்பு வேண்டும்.
ஓஹோ. போது ஓஹோ. ஆமா. போகிறாரே. ஓ. ஆமா. ஆய். ஓஹோ. ஆய். ஆமா.
நான் ஒரு கட்டட மேஸ்திரி, சிற்ப சாஸ்திரி, என்னுடைய பெயர் கனகன்.
ஓஹோ. ஆமா. ஆய்.
மன்னனாகிய துரியனுடைய வார்த்தைக்காக மாளிகை கட்டுகிறேன்,
ஓஹோ. ஆமா.
மாளிகை கட்டுகிறேன். அதுவும் மக்களாகிய ஐவர் ராஜாக்கள் பாண்டுவிடு பிள்ளைகளை கொள்வதற்காக சதி செய்திருக்கிறார் துரிய மன்னன் இல்லையா?
ஆமா.
அதனால் அரைக்கு மாளிகை கட்டுகிறேன்.
கட்டுகிறேன்.
ஏன் தெரியுமா? எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருள்தான் பாண்டவர்களை கொல்ல முடியும் என்று அரைக்கு வெடி உப்பு, கந்தகம், மெழுகு, பெட்ரோல் என்று சொல்லும்படியான அனைத்து பொருள்களையும் அரைத்து இரவு நேரத்திலே அந்த மாளிகை கட்டுகிறார்கள். அதற்காக தான் ஐயா நல்லவரை கொள்வதற்காக நான் துணை போகிறேனே என்று மன வேதனையோடு நான் அழைகிறேன் என்று சொல்லும் போது, ஐயா, என்னுடைய பிள்ளைகள் பாண்டவர்கள் ஐந்து பேர், அவர்கள் உயிர் பிழைக்க வேண்டும், அதற்காக ஒரு உதவி செய்யுங்கள் என்று கேட்கும் போது வேலைப்பாடெல்லாம் முடிந்து விட்டது, கட்டட வேலையே முடிந்திருக்கிறது ஐயா, இனி என்ன அவர்களை தப்பிக்க வழி செய்ய முடியும் என்று சொல்லும் போது காலை பிடித்து கெஞ்சுகிறாராம் விதுர பெருமான் இல்லையா?
ஆமா. ஆமா.
அப்படி கெஞ்சும் போது இத்தன்மையான அரசனுடைய தம்பி இவர் தம் காலை பிடிப்பதா? சரி, இருந்தாலும் உங்களுடைய பிள்ளைகள் தப்பிக்க வழி சொல்லுகிறேன்.
ஆமா.
அந்த மாளிகையிலே நான்கு திசையிலும் நான்கு தூண் கம்பம் இருக்கும். நடுவிலே இருக்கக்கூடிய தூண் கம்பம் ஐந்து முகாசனம் கொண்ட சிங்க முகாசனம் கொண்ட தூண் கம்பத்தை உருவாக்குகிறேன்.
ஆமா.
அதிலிருந்து இல்லையா எங்கே போக வேண்டும்?
ஆமா.
இல்லையா? அப்படி என்று சென்றார்கள்.
ஆமா.
அப்படி சொல்லும் கூடிய தருணத்திலே பார்த்தால் நாங்கள் யாருடைய உதவியினால் அந்த அரக்கு மாளிகையிலிருந்து தப்பித்து நாங்கள் எங்கே சென்றோம் சொல்லுகிறேன் வாருங்கள்.
ஆமா.
ஆறு பேரும் கூடிய அரக்கு மாளிகையில், ஆறு பேரும் அரக்கு மாளிகையில்
சொல்லுங்க மகாராஜா.
அப்படி இதை யாரிடத்திலும் சொல்ல வேண்டும்? பாண்டவர்கள் எல்லோரும் சென்று வந்த மாளிகையை தங்கினால் அவர்களுக்கு ஆபத்து வந்துவிடும், எல்லோரும் இறந்து விடுவார்களே என்று என்னுடைய சிறிய தந்தையாக திருப்பெருமான் கானகத்தில் நாங்கள் வரக்கூடிய வழியிலே என்னுடைய அண்ணன் பீமனிடத்திலே நடக்கவிருந்த சதியே சொல்லியிருக்கிறார் இல்லையா?
ஆமா. ஆமா.
அப்படி சொல்லிய உடனே அண்ணன் பீமன் அமைதியாக இருந்து நாங்கள் காட்டிலே இருந்து வருகிற நேரத்தில் எங்களை தடுத்து நிறுத்துவதற்காக ஒரு மந்திரி, அவன் தான் புரோசினன்.
ஆமா. இருந்து
புரோசினன் என்ற மந்திரியை அந்த மாளிகையில் தங்கி எங்களை கொள்வதற்காக, அந்த மாளிகைக்கு தீடுவதற்காக ஒரு ஆளை நியமித்திருந்தான்.
ஆமா.
அவன் தான் புரோசினன். அந்த புரோசனன் மந்திரியானவன் எங்களை நிறுத்தி அழைத்து சென்றான் மாளிகைக்கு இல்லையா?
ஆமா.
அப்படி அழைத்து செல்லும் போது அங்கே நாங்கள் எல்லாம் கானகத்தில் இருந்த களைப்பினால் உறங்கிவிட்டோம்.
போது.
அப்படி தூங்கும் போது என்னுடைய அண்ணன் பீமன் மட்டும் உறங்காமல் கண் விழித்திருந்திருக்கிறான் இல்லையா? அப்படி கண் விழித்திருந்து
ஆமா.
இல்லையா? அப்படி கண் விழித்திருந்து உறங்காமல் இருக்கும் போது பார்க்கிறான் புரோசனன், எதற்காக இந்த பீமன் மட்டும் தூங்காமல் இருக்கிறான்?
ஆமா.
எப்படியாவது இவனை களைப்படியை செய்து உறங்க வைக்க வேண்டும் என்று சடுகுடு விளையாட்டு, ஓட்டப்பந்தயம், நீச்சல் போட்டி இதையெல்லாம் வைத்திருக்கிறார்கள்.
ஆமா.
அதிலும் அண்ணன் வென்றார், அண்ணனை ஜெயித்தார்.
ஆமா.
அப்படி ஜெயிக்கும் போது கடைசியிலே அங்க வந்தவர்கள் யார் தெரியுமா? மலைவாசிகள். தேர்ந்தெடுத்து நாட்டிற்கு போக வேண்டும்.
ஆமா.
நாட்டிற்கு செல்லக்கூடிய வழியில் மாறி இருக்கிறது. மாலை நேரமாகிவிட்டது, கடந்து செல்ல முடியாத கானகத்தில் என்று இங்கே வந்து என்னுடைய அண்ணன் பீமனிடம் கேட்கும் போது, ஐயா ஒரு நாள் இரவு இங்கே தங்கி நாங்கள் விடிய காலை சென்று விடுகிறோம் என்று அந்த மலைவாசிகள் ஐந்து பேரும் கேட்கும் போது, ஐயா ஓரமாக தென்னையிலே உறங்கி விடுங்கள், உங்களுக்கு இல்லாத இடமா என்று அவர்களை உறங்க செய்திருக்கிறார்கள்.
ஆமா. ஆமா.
அவர் கொண்டு வந்த தேனை புரோசரன் மந்திரியும் என்னுடைய அண்ணன் பீமனும் அதை சாப்பிட்டு இருக்கிறார்கள்.
ஆமா.
அப்படி சாப்பிடும் போது தேனை சாப்பிட்டால் நன்றாக உறக்க வரும். ஏன் தெரியுமா?
ஆமா.
தேனானது தானும் கெடாது, அடுத்தவரையும் கெடுக்காது.
தெரியாது.
அதுதான் மூலிகைகள் எல்லாம் தேநீர் சாப்பிட வைத்தார்கள். அப்படி இருக்கும் போது தேனை சாப்பிட்ட உடனே அந்த புரோசனன் மந்திரி உறங்கி விட்டான்.
ஆமா.
அண்ணன் பீமன் பார்க்கிறார், இதுதான் தக்க சமயம் என்று இரவு நேரத்தில் மாளிகைக்கு தீயிட்டு எங்கள் தாயோடு எங்களை ஐந்து பேரையும் தூக்கி தோள் மீது சுமந்து கொண்டு அந்த சிங்கமுகாசரனுடைய தூண் கம்பத்தை உதைத்தார்.
பார்க்கிறார். ஆமா.
அதிலிருந்து சுரங்க பாதை இல்லையா?
ஆமா.
நாங்கள் எங்கே சென்றோம், அந்த வனத்தினுடைய பெயர் என்ன, அங்க யாரிடம் அகப்பட்டோம், யார் யாரை மடித்தார் சொல்லுகிறேன் வாங்க.
பலவான அந்த பக்கத்துடன் கையாய், பலவான அந்த இருப்பதுடன் கையாய், நாங்கள் பட்டோம் பதை பட்டோம். கணேச அந்த சுரங்கப்பாதை வழியாக சென்று இடிம்பாவனத்திலே எங்களை பெருத்த வட்டப்பாறை மீது கிடத்தினார் என்னுடைய அண்ணன் பீமன்.
சொல்லுங்க மகாராஜா. ஏய் ஓ ஏய்
அப்போது நாங்கள் தூங்கவில்லை, கண் விழிக்கவில்லை, தூங்காம் தூங்கிக் கொண்டே இருந்தோம்.
ஆமா. ஏய் ஏய்
தூங்குபவர்களை எழுப்பினால் பாவம் என்று எங்களுடைய அண்ணன் பீமன் எங்களுக்கு காவல் இருந்தார்.
ஆமா. ஏய் ஓ ஏய்
அப்படி காவல் இருக்கும் போது அந்த வனத்தில் வாழ்ந்து வந்தவர்கள் யாரு?
அரே
இடும்பன் இடும்பி என்று சொல்லக்கூடிய அண்ணன் தங்கை இரண்டு பேர்.
ஓ ஆமா.
அவர்கள் இருவருமே அசுர குலத்தில் பிறந்தவர்கள்.
ஏய் ஆமா.
அப்படி பிறக்கும் போது அவர் யாருடைய பிள்ளைகள்?
ஓ ஏய்
அவருடைய தலையெல்லாம் எப்படி இருக்கும்? ஒரு யானையை போன்று வழுக்கையாக இருக்கும் தலை.
ஆமா. ஏய் ஏய் ஆமா.
ஏன் அப்படி இருந்தது? அவர்கள் யாருக்கு பிறந்தார்கள்? அங்கிரி மகரிஷிக்கும் சசிரேகை அம்மையாருக்கும் பிறந்தவர்கள்.
ஏய் ஓ
ஏன் யானை தலை போன்று அவர்களுக்கு இருந்தது?
ஏய் ஓ ஏய்
என்ன காரணம்? அதாவது மாதம் ஒரு முறை தேவ சபை கூடும், தேவர்கள் எல்லாம் இருப்பார்கள்.
ஓ இருப்பாங்க.
தேவ தலைவன் தேவேந்திர மகாராஜன் தளபதியாக இருப்பார்.
ஏய் இருப்பார்.
அங்கே தேவர்கள் ஒன்று கூடி ஆலோசனை செய்வார்கள்.
ஓ போகு.
அப்படி செய்யும் போது அந்த சசிரேகை என்று சொல்லக்கூடிய பெண்ணானவள் மதம் கொண்டு, ஒரு பெண்ணுக்கு எப்பயுமே கர்வம் வரக்கூடாது இல்லையா?
ஏய் ஓ ஆமா.
ஆணவம் அழித்து விடும்.
ஓ ஏய்
அதனால் மதம் கொண்ட அந்த பெண்ணான சசிரேகையானவள் தேவசபையிலே நுழைந்தாளாம்.
ஏய் ஏய் போகு
அப்படி நுழையும் போது தேவேந்திரன் சாபம் கொடுத்தார்.
கொடுத்தார்.
அடிய பெண்ணை சசிரேகை, பெண்கள் இந்த இடத்திற்கு வரலாகாது, வரக்கூடாது இல்லையா?
ஏய் கூடாது. ஓ
ஆனால் நீ மதம் கொண்டு வந்த தேவசபையில் நுழைந்ததினால் நீ மத யானையா போக கடவுது என்று சாபம் கொடுத்து விட்டார்.
ஆமா. ஓ ஏய் ஓ ஆமா.
அந்த பெண்ணானவள் யார் எப்படி உருவமானார்? யானையாக உருவம் மாறியது. யானை எங்க இருக்கும்?
ஓய் காட்டில்
காட்டில் தானே இருக்கும். அந்த யானை உருவத்தோடு கானகத்திலே வந்து அலைந்து திரிந்து கொண்டிருந்தான்.
ஏய் ஓ யார்?
அங்கே தவம் செய்து கொண்டிருந்தது யார்? அங்கிரீசி மகானை மகாமுனிவர் தவத்திலே ஞான திருஷ்டியிலே தவ யோகத்தில் இருந்தாராம்.
ஓ ஏய் ஆமா. ஓ போகு.
அப்படி இருக்கும்போது அவர் தவம் செய்யும் இடம் முன்பதாக அவருக்கு முன்னே அந்த பெண் யானை போவதும் வருவதுமாக இருந்ததாம்.
ஏய் ஏய் ஆமா.
இவருடைய தவத்திற்கு இடையூறாக இருந்தது.
ஏய்
யார் என்னுடைய தவத்தை கலைக்கிறார்கள் என்று கண் விழித்து பார்க்கும்போது பெண் யானை போய் வந்து கொண்டிருந்தது.
ஏய் பார்க்கும்போது ஓ
அந்த யானையை பார்த்தவுடனே அந்த முனிவருக்கு ஆசை வந்து விட்டது.
ஓ ஆமா.
பார்த்தாயா, முனிவராக இருந்தால் ஆசை என்பது ஒன்றுதான்.
பார்த்தாயா? ஒன்று.
ஆனா யானையை பெண் யானையை பார்த்ததுமே ஆசை.
ஓ முடியாது.
யானையோடு சேர முடியுமா?
ஏய் ஏய் ஓ
அதனால் அந்த அங்கிரிச மகாமுனிவர் என்ன செய்தார் தெரியுமா? அவர் ஒரு ஆண் யானையாக அவதாரம் எடுத்தார்.
ஓ ஆமா.
அப்படி அவதாரம் எடுத்து யானையோடு உருவம் கொண்டார்.
ஓ ஏய்
அப்போது பிறந்தவர்கள் தான் இடும்பன் இடும்பி என்று சொல்லக்கூடிய கமலக்கண்ணி இல்லையா?
ஓ ஆமா.
அதற்கு முன்னே வல்லரக்கன் பிறந்திருக்கனுடைய அண்ணன்.
ஓ ஏய் ஏய்
அப்படி பிறந்து இருக்கக்கூடிய இடத்திலே பார்த்தால் அந்த வனத்திலே ஒருவரை ஒருவர் பிரியாமல் அவர்கள் வசித்து வந்தார்கள்.
ஓ ஆமா.
அப்படி வசித்து வரும்போது அந்த பெண் எப்படி இருப்பாள்?
ஏய் ஓ
யாரிடம் வரம் பெற்றார்? என்ன வயதில் வரம் பெற்றார்? அதாவது ஏழு வயதாக இருக்கும் போது சிவபெருமானை கோரி தவம் செய்தாளாம்.
ஆமா.
யாரு? அந்த பெண்ணான இடும்பியானவள்.
ஆமா.
அப்படி இருக்கும் போது சிவபெருமான் நேர்த்தியாக தோன்றி, கண்ணே உன்னுடைய வயது இளம் வயது, இந்த வயதில் உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கும் போது, ஆண்டவா, நான் அசுர குலத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு திருமணம் ஒன்று நடந்தால் அரச மன்னன் இல்லையா, அரச குலத்தில் பிறந்தவரை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், எனக்கு இப்படி வர வேண்டும் என்று கேட்கும் போது சரி அவ்வாறே வரமளித்து விட்டார்.
போது ஆண்டவா, ஆமா.
இருந்தாலும் ஒரு சாபமும் கொடுத்தார். என்ன சாபம்? அதாவது வளர வளர உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் வளரும் இல்லையா?
ஆமா.
அப்படி நீ பருவம் அடைந்து உன்னுடைய உடல் உறுப்புகள் வளர்ந்தால் பெண்களுக்கு இரண்டு சனம், இதுதான் அழகு, மார்பு இரண்டு, ஆனால் உனக்கு மூன்று சனம் இருக்கும்படியாக பிடி சாபம்.
ஆமா. ஆமா. ஓ
சாபத்தை கொடுத்தார். உடனே அந்த இளம் வயதில் இருக்கக்கூடிய அந்த இடும்பியானவள் அழுகிறார். ஆண்டவா, அசுர குலத்தில் இருந்த என்னை ஒரு அரசன் மணக்க மாட்டான்.
ஆண்டவா,
பெண்களுக்கு அழகு மார்பு, அது இரண்டு இருந்தால் தான் அழகு, மூன்று சனம் இருந்தால் யாராவது என்னை திருமணம் செய்து கொள்வார்களா?
ஆமா.
எந்த விதத்தில் நியாயம் என்று கேட்கும் போது, அம்மா கவலை வேண்டாம், உன்னுடைய கணவனை என்று நீ கண்ணில் பார்க்கிறாயோ அன்றே ஒரு சனம் உருகி மறைந்துவிடும், இதுதான் வரம் என்று வரத்தை கொடுத்து சிவபெருமான் சென்று விட்டார்.
வேண்டாம், வரோம்.
உடனே அந்த பெண்ணானவர் வளர ஆரம்பித்தார் இல்லையா?
ஆமா.
மூன்று சனம் வளர்ந்தது. அப்படி இருக்கும் போது அந்த என்றும் இல்லாத நாள் நாங்கள் அங்கே கிடைத்திருக்கின்றார் அண்ணன் பீமன்.
போது.
அப்பொழுது அந்த பெண்ணான இடும்பியானவள் அண்ணனை கேட்கின்றார், அண்ணா, ஒவ்வொரு நாளும் எனக்கு துணையாக நீங்கள் கானகத்தில் வருகின்றீர்கள், இன்று நாளையில் நான் ஒண்டி ஒருவளாக கானகத்திலே சென்று பச்சை பிணைகளை சாப்பிட்டு வருகிறேன், விடை கொடு என்று கேட்டதுமே அண்ணன் இடும்பன் படவில்லை.
ஆமா. அண்ணா.
அம்மா, நீயோ பெண்ணானவள், நீ ஒண்டி ஒருவளாக சென்றால் உனக்கு ஆபத்து நேரம் வேண்டாம் என்று தடுக்கும் போது அந்த இடும்பி சொல்லுகிறார், அண்ணா, அசுர குலத்தில் நான் பிறக்கவில்லையா?
ஆமா. அண்ணா.
உனக்கு இருக்கும் ஈரம் எனக்கு இல்லையா? நான் செல்லுகிறேன் என்று பிரிய விடைபெற்று சென்றார்.
இல்லையா?
அப்படி செல்லும் போது தூரத்தில் வரும்போது எங்களை பார்த்து விட்டார்.
பார்த்துட்டார்.
வட்ட பாறையில் இருக்கக்கூடிய எங்களை பார்த்த உடனே என்றுமில்லாத ஆகாரம் என்று கிடைத்திருக்கிறது, சாப்பிட வேண்டும் என்று ஆங்கரித்து வருகிறார் அந்த இடும்பி. அப்படி வரும்போது அக்கம் வர வர அருகே வர வர அண்ணனை பீமனை பார்த்ததுமே மூன்று சனத்தில் ஒரு மார்பு உருகி மறைந்து விட்டதா.
போது வர.
அப்படி மறையும் போது இவர்தான் நான் தன்னுடைய கணவர் என்று ஆசையோடு வந்து அண்ணன் பீமனிடம் பேசும்போது அண்ணனுக்கு அந்த எண்ணமெல்லாம் கிடையாது இல்லையா?
கணவர். கிடையாது.
அப்படி எண்ணம் இல்லாமல் இருக்க இருவருக்கும் வாக்குவாதம்.
ஆமா.
அந்த பெண்ணானவள் அண்ணனை திருமணம் செய்து கொள்ள காதல் மோகத்தோடு போகிறார். அண்ணன் பார்க்கிறார், இருக்கக்கூடியது கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கின்றோம், இந்த நேரத்தில் இந்த பெண்ணானவள் நம்மளை இம்சை செய்கிறாள் என்று பேசிக் கொண்டிருக்கும் போது நீண்ட நேரமாகியும் தங்கை வரவில்லை என்று தங்கையை தேடி வருவது யாரு?
ஆமா. ஆமா. யாரு?
இடும்போசூரன் வருகிறான் இல்லையா? வந்தவுடனே காதல் மோகத்தால் தங்கை வசப்பட்டு விட்டால் இந்த வீமன் மன்னனிடம் எப்படியாவது தங்கையை அவனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு பீமன் என் அண்ணனை கெஞ்சுகிறான் இடும்பன்.
ஆமா. ஓய். ஆமா.
அப்போதும் அண்ணன் பீமன் ஒத்துக்கொள்ளலை. அப்படி ஒத்துக்கொள்ளாமல் இருக்கும் போது இருவருக்கும் வாக்குவாதம். அப்படி வாக்கும்போது சண்டையாக முட்டியது இல்லையா? அப்படி சண்டை தோன்றும் போது அந்த இடுமனுக்கு பலம் எவ்வளவு தெரியுமா? அறுபத்தி ஏழரை யானை பலம் கொண்டவன் அந்த இடும்பாசுரன். அப்படி இருவரும் மோதினார்கள். அண்ணன் பீமன் இடுமனை மடித்தான் இல்லையா?
ஆமா.
அந்த சத்தத்தை கேட்டுதான், இடி போட சத்தம், அந்த சத்தத்தை கேட்டுதான் நாங்கள் அப்போது கண் விழித்து பார்க்கிறோம். கண் விழித்து பார்த்த உடனே அந்த பெண்ணான இடும்பி கதறி அழுகிறாள்.
பார்க்கிறோம். ஆமா.
எனக்கு இருந்தது ஒரே ஒரு துணை என்னுடைய அண்ணன், என்னுடைய அண்ணனும் இறந்து விட்டானே என்னுடைய தாயுடைய காலை பிடித்து கெஞ்சுகிறாள்.
ஆமா.
ஏனென்றால் ஒரு பெண்ணினுடைய மனசு ஒரு பெண்ணிற்கு தான் தெரியும்.
ஆமா.
உங்கள் மகனை எனக்கு மனமுடித்து வையுங்கள் என்று கேட்கும் போது வேறு வழி தெரியாமல் இதற்கு என்ன வழி என்று யாரை தியானித்தோம்?
போது யாரு?
ஆபத்தில் உதவுபவர் ஆண்டவர், கஷ்டத்தில் இருப்பவர் கண்ணபிரான்.
ஆமா.
என்னுடைய மாமனை தியானித்தோம். அவர் தோன்றினார், என்னுடைய கஷ்டத்தையும் வேதனையும் தீர்த்து வைத்தார்.
ஆமா.
யாருக்கு எப்படி திருமணம் செய்தார்? அண்ணன் தருமனுக்கே இன்னும் திருமணமாகவில்லை, தம்பியாகிய நான் எப்படி மனமுடிப்பது மாமா என்று என்னுடைய அண்ணன் கேட்கும் போது கவலை வேண்டாம் என்று என்னுடைய மாமா என்ன செய்தார்?
ஆமா. ஆமா.
அண்ணனுக்கும்